Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Miss Miracle and it's me Charu. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டு ட்ரெடிஷ்னலாக வந்ததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டுடே தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி ஒரு இட்லி கடை ரேஞ்ச் அளவுக்கு நம்ம கிராமத்துக்கு போகலனாலும் இன்னைக்கு ஃபுல் டே சேலஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிராமத்து ஸ்டைல் ஃபுட்டு மட்டும்தான் சாப்பிட போகிறோம். So I'm very excited. But ஆனால் இந்த பேக்ரவுண்ட் வந்து செட் ஆகலைல்ல, கிராமத்துக்கு போயிடுவோமா? பார்த்தீங்களா, எங்கள் லேண்ட் தான் எல்லாமே, ஃபுல்லாகவே எங்களுது தான். அந்த அந்த மரம், அதை தாண்டி ஒரு மலை இருக்குது, இந்த சைடு ஒரு காடு இருக்குது, எல்லாமே எங்களுது தான். ஸோ இப்படி தான் இன்றைக்கி நம்ம twenty four hours village food challenge பண்ண போகிறோம். ஓ my God. Okay, உங்களை பாருங்க, நான் என் ஊருக்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்துட்டு அந்த காலத்தில் தாத்தா பாட்டிலாம் அப்படி என்ன அழகான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்கன்னு கேட்கும்போது எல்லாரும் பழைய சோறு தான் சாப்பிட்டாங்கன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. It has so many health benefits also, you know. இப்போலாம் பழைய சோறை வந்து ஏதோ ஐஸ் பிரியாணி அந்த மாதிரி ஏதோ பேர்லாம் சொல்லி ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்து விற்கிறாங்க. எதுக்குங்கிறேன், எங்கள் வீட்டிலே இருக்கு. ஸோ வந்து நான் இன்னும் பாதி உடம்ப காணும். ஐயோ கைஸ், வில்லேஜில் வந்து ஒரு திடீர் பூகம்பம், அதனால நம்ம வந்து திடீர்னு சிட்டிக்கு வந்துட்டோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சோறு. ஸோ ஆக்சுவலி எங்கள் அம்மா வந்து நேற்று நைட்டே சொல்லிட்டேன், அதனால பழைய சோறு தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. என்னால் இவ்வளோ சட்டி ஃபுல்லாக சாப்பிட முடியாது, அந்த காலத்தில் தாத்தா பாட்டிலாம் சாப்பிட்ட மாதிரி. ஸோ அதனால் கொஞ்சமாக ஒரு குவான்டிட்டி எடுத்து வச்சிருக்கேன். சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓஜி காம்போ, பச்சை மிளகா அண்ட் சின்ன வெங்காயம் கிடைக்கல, பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாமா? எனக்கு தெரியுது நீங்கள் வில்லேஜ் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்னு தெரியுது. இப்போவே வில்லேஜுக்கு போகிறோம். எப்படி இங்கே பிரச்சனையே இருக்காது. அண்ட் நான் சொன்னல, we have வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, சோமினி புளியந்தோப்பு. ஸோ பழைய சாதம் ஆக்சுவலி இது பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் நான் வந்து கொஞ்சம் வில்லேஜ் டைப்பில் சாப்பிடாம கன்றாவியான காம்பினேஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுவேன். லைக் இதில் வந்துட்டு மீன் குழம்பு போட்டு தயிர் போட்டு அந்த மாதிரி ஒரு கலந்து அப்படிலாம் சாப்பிடுவேன். அண்ட் இந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி என் டேடி இப்போ வரைக்கும் வீட்டில் சாப்பிடுவாங்க. ஸோ நாமளும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஃபஸ்ட்டு வெங்காயம். வெங்காயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் கைஸ், என்னோட ஃபேவரட் காம்பினேஷன். ம் நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி வருமா சொல்லுங்க? அருமையாக இருக்கு. சரி, ஆக்சுவலி வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் வெங்காயத்துக்கும் ஒரு பெரிய லவ் ஸ்டோரியே இருக்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டு உறையுதுங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு போயிட்டு வரல, எல்லாமே ஃபுல்லாக அதில் கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ எங்கே சொல்லிட்டு இருந்தேன்? ஆ, வெங்காயம். எனக்கும் வெங்காயத்துக்கும் இருக்கிற லவ் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆக்சுவலி சாம்பார் ரொம்ப பிடிக்கும், ரசம் ரொம்ப பிடிக்கும். இது ரெண்டும் தினம் கொடுத்தா கூட நான் சாப்பிடுவேன். சாம்பார்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் காரக்குழம்பு, புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அந்த மாதிரி அந்த அந்த புரியுதா, எல்லாம் ஒரே மாதிரி டேஸ்ட், அந்த காரமான ஷேட்ஸ். ஸோ அந்த மாதிரி குழம்புலாம் வச்சிங்கன்னா எனக்கு இறங்காது. அதுக்கு எங்கள் அம்மா வந்து சைட் டிஷ்ஷும் பெருசாக செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் எனக்கு வெங்காயம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் காரக்குழம்பு சாப்பிட்ருவேன். அது என்னமோ அது காரமாக அந்த பெசஞ்சு இப்படி க உருண்டை பிடிச்சி சாப்பிட்ற மாதிரியான குழம்பு அதெல்லாம், அது கூட வெங்காயம் இருந்தால் நான் சாப்பிட்ருவேன். ஸோ எனக்கும் வெங்காயத்துக்கும் ஒரு பெரிய லவ் ஸ்டோரியே இருக்கு. ஆமாம், இதெல்லாம் நான் ஏன் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்?
இதுல நான் ட்ரையே பண்ணாத விஷயம் என்ன தெரியுமா? இதுதான் எப்படி இருக்கும்னு தெரியல. ட்ரை பண்ணுவோமே. இந்த இந்த ஒரு சேலஞ்சில் கூட நம்ம வெங்காயம் கடிச்சு பச்சை மிளகாய் கடிச்சு சாப்பிடணும் எப்படி? கடவுளே, களத்தே ஏனாரே என்னை மட்டும் காப்பாத்து. உம் ஐயோ, தண்ணி தண்ணி தண்ணி. எனக்கு காரமே பிடிக்காது கைஸ், இந்த மாதிரிலாம் காரம். இத்தனோடு தான் இத்தனோடு தான் கடிச்சேன். இந்த சைடு தான் நல்லா படிச்சு, இந்த நாக்கு வலிக்குது. ஓகே, இதோட நான் உங்களை வந்துட்டு லஞ்ச் டைம்ல வந்து வாழைத்தோப்புல மீட் பண்றேன். பாய். அடடே, சொன்ன உடனே கரெக்டான டைம் வந்துட்டீங்களா? Oh my god, please welcome to my Vazhathoppu. So இதுதான் வந்து எங்களுடைய ஒரு ஒரு ஆயிரம் ஏக்கர் வாழைத்தோப்பு. கைஸ், எனக்கு இந்த கண்டென்ட் ஆக்சுவலி வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபுட் சேலஞ்சுங்கிறத விட இப்படி மாற்றி மாற்றி பண்ணுறது ரொம்ப ஜாலியாக இருக்குது. நம்ம வந்து மெயின் இதுக்கே போக வேணாம். ஓகே, ஸோ இப்போ வந்து லஞ்ச்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா we are going to eat களி. களிக்கு வந்துட்டு ஒரு ஓஜி காம்போ வச்சிருக்கேன். That is மண் சட்டியில செஞ்ச பழைய மீன் குழம்பு. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பழசு, என் வீட்டில் எப்பவுமே இருக்கிறது. களி வந்து எங்கள் அம்மா வந்து இது மாதிரி கிண்டி வச்சிருவாங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி. இதை வந்து அவங்க வெறுமையாகவும் சாப்பிடுவாங்க, இல்லை அந்த தயிரில் கலந்து அந்த கூழ் மாதிரியும் குடிப்பாங்க. ஸோ சி தெரியுதா, இது வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஸ்டாக் இருக்கிற பொருள் தான். இப்படிதான் அடிக்கடி வந்து வில்லேஜ்ல கரண்ட் போயிடுது, அதனால நம்ம சிட்டிக்கு வந்துடுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மண் சட்டியில செஞ்ச மீன் குழம்பு. இது வந்து நேற்று வச்சாங்க. எங்கள் அம்மா எப்பவுமே ஆக்சுவலி வந்து மீன் குழம்பு மட்டும் மண் சட்டியில தான் வைப்பாங்க. அது ஏன் தெரியல, அவங்களுக்கு ஏதோ ரொம்ப பிடிக்கும். ஸோ நேற்று தான் வச்சிருந்தாங்க. அதனால தான் நிறைய பொருள் தேர்தே, இதெல்லாம் வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணேன். ஸோ பழைய மீன் குழம்பு அண்டு களி எல்லாம் சேர்த்து நான் நிறைய சாப்பிட மாட்டேன். பட் அதனால இந்த வேலைக்கு இவ்வளோண்டு போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். போட்டும் வச்சிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இது எங்கள் வீட்டில் தினம் செய்யறது, ஆனால் ஒரு நாள் கூட நான் தொட்டு கூட பார்த்ததில்ல. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. இன்னைக்கு எனக்கு வேற வழி இல்லை, இதை நான் சாப்பிட்டு தான் ஆகணும். சியர்ஸ். அதாவது அதோட டேஸ்டே தெரியாம ஃபுல்லா மீன் குழம்புல சுத்திட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல. கொஞ்சமா களி, நிறைய மீன் குழம்பு அப்படி வச்சு சாப்பிடணும்.
கவலை மீன் குழம்பு, அந்த களி டேஸ்டே தெரில. Anyways guys, lunch is over. Next வந்துட்டு ஸ்நாக்ஸு. எங்கள் பாட்டி வீட்டு திண்ணைக்கு வந்துருங்க. மதியம் ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கா வந்துருங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். Okay bye. அடடே ஹாய், கரெக்டாக சொன்ன நேரத்துக்கு சொன்ன இடத்துக்கு வந்திருக்கீங்க. இது வந்து எங்களோட one of the farm house. So ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அப்படி தட்டில் கொண்டு வந்திருக்கேன் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான அந்த காலத்தில் வந்து தாத்தா பாட்டியெல்லாம் வந்து சாப்பிட்ட ஒரு ஸ்நாக்ஸ் தான். இதை வந்து அவங்க ஸ்நாக்ஸாக சாப்பிட்டாங்களா இல்லை மெயின் டிஷ்ஷாகவே சாப்பிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு இது கிடச்சிது. ஸோ நினச்சா ஏதாவது முறுக்கு தட்டை அந்த மாதிரி கூட பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் எனக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக காட்டணும்னு தோணுச்சு. இந்த கிழங்கு, ஐயோ இந்த கிழங்கு பேர் எனக்கு தெரியலையே. இந்த கிழங்கு வந்துட்டு எல்லாருமே சாப்பிடுவீங்களான்னு தெரியல. ஸோ அதனால வந்து அதை நம்ம ஸ்நாக்ஸை டிஃப்ரெண்ட்டாக காட்டலாம் அப்படின்னு சொல்லி கிழங்கு. அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்களாம், தேங்காய் துருவி போட்டு சக்கரைலாம் போட்டு சாப்பிடுவாங்களாம். ஸோ நான் பழைய மீன் குழம்பே இருந்ததுல, அதனால இந்த கிழங்கை மட்டும் அவிச்சு தருவாங்க. ம் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். பட் ரியலி ஸ்பீக்கிங் நான் என்னமோ க்ரீன் ஸ்க்ரீனில் பண்ணுறேன்ட்டு மட்டமாக எடுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எடிட்டிங் பண்ணும்போது தான் எனக்கு வந்து ச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்க போகுது. ஸோ சீரியஸாக கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வள்ளி கிழங்கு கிழங்கு அவிச்சு அதை வந்து நம்ம இப்போ ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக மீன் குழம்போட சூப்பர் காம்பினேஷன் இருக்குது. இது மாதிரி ட்ரை பண்ணிருக்கீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதான் எங்களுக்கு ஸ்நாக்ஸ். வயிறு ஃபுல்லாக மாதிரி இருக்குது. இதுவே எனக்கு ஒரு மாதிரி டின்னர் முடிஞ்ச மாதிரி ஃபீல் ஆகுது. அதோட உங்களை வந்து டின்னரில் சந்திக்கிறேன். ஓகே, நேரம் பொழுது எந்த இடம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. நைட் வரேன், பாய். ஆக்சுவலி கைஸ் செம்ம டயர்டாக இருக்குது. என்ன அப்படி பண்ணனே தெரில இன்னைக்கு. ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் ஆகுது. ஸோ நைட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஆக்சுவலாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் ஆட் பண்ண வேண்டிய ஒரு டிஷ்ஷு. பட் வேறு வழி இல்லை, நான் நைட் வச்சுட்டேன். கோதுமை தோசை. ஸோ அப்போல்லாம் வந்து அரிசி மாவு தோசையோ இல்லை இட்லியோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர். இட்லிலாம் வந்து ஏதாவது ஏதாவது ஃபங்க்ஷன், தீபாவளி அந்த மாதிரி வந்து அது ஒரு பலகாரம் மாதிரி தான் செய்வாங்களாம். பட் மோஸ்ட்லி வந்து கோதுமை மாவு தோசை தான் வந்து ஊற்றுவாங்களாம். நம்ம அப்போல்லாம் வந்து சப்பாத்திலாம் வந்து செய்ய மாட்டாங்க போல. கோதுமைனா அதில் தோசை ஊற்றுறது அப்படி தான் போல. ஸோ அதுக்கு வந்து சட்னி. எனக்கு கோதுமை, எனக்கு சப்பாத்தி எதுவுமே எனக்கு வீட்டில் பிடிக்காது. கோதுமை தோசைலாம் வந்து அப்போல்லாம் என் வீட்டில் செஞ்சாங்கன்னா அன்றைக்கி நான் உண்ணாவிரதமாக இருந்துருவேன். பட் இன்னைக்கு வேறு வழியே இல்லை. I think இன்னைக்கு ஃபுல் டேல வந்து இதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்காத சாப்பாடுன்னு நினைக்கிறேன். But let's try it. இன்னைக்கு எதுவும் க்ரீன் ஸ்க்ரீனில் மாறிலாம் போல இப்போ. ஏன்னா வீடியோ குவாலிட்டிலாம் பார்த்தேன் மட்டமாக இருந்தது. இது இதையே நான் ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறேன். ஸோ இப்படியே சாப்பிட்டு வீடியோ முடிப்போம். இன்னைக்கு போட்ட வீடியோஸோட கமெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே ஏதோ ஏதோ அங்கே ஃபோனில் சி லேப்டாப்பில் பார்த்துக்கிட்டே இருந்ததுனால டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சபா அவ்வளோதான் கைஸ். இன்னைக்கு வந்து ஏன்னு தெரியல ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. ப்ளஸ் எனக்கு இந்த கடைசியாக இது சாப்பிட்டது வந்து பெருசாக பிடிக்கவே இல்லை. அதை விட முக்கியமாக எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப டைட்டாக இருக்குது. இந்த பாவாடை சட்டை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆல்மோஸ்ட் அஞ்சரை வருஷத்துக்கு முன்னாடி என் அக்கா கல்யாணத்துக்கு மாமஞ்சீரப்ப போட்டிருந்த ட்ரெஸ்ஸு இன்னும் எனக்கு வந்து ஃபிட் ஆகுது. பட் கை தான் கொஞ்சம் லைட்டாக டைட்டாக இருக்குது. It's okay.
I hope you all like this video. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், காமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிருங்க. சாரி, ரொம்ப நேரமாக வர மாதிரியே இருக்கு. நானும் வந்துடும் இப்படி தலையை ஆட்டி ஆட்டி பேசுகிறேன், ஒன்றும் வந்து தொலைய மாட்டேங்குது. ஓகே, ஸோ இந்த வில்லேஜ் கான்செப்ட் வந்துட்டு I hope you all like it. பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக், ஷேர், காமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே சொல்லிருங்க. இந்த வாட்டி தெளிவாக சொல்கிறேன், ரெண்டு வாட்டி சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நெக்ஸ்ட் என்ன சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ளீஸ் let me அந்த காமெண்ட்ஸ். இதோட நான் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Until then, tata, bye bye.